ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். நாளை பிப்ரவரி 15 மகா சிவராத்திரி. இந்த ஒரு ஆண்டு உங்களுடைய ராசியோ உங்களுடைய துலாம் ராசியோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எழுத போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இதுவரை நீங்க பார்க்க போவது, இதுவரை துலாம் ராசியில சனி பகவான் எப்படி சோதித்தார், நாளை துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும், மகா சிவராத்திரி ஆழமான ஆன்மீக ரகசியம் என்ன, நாளை கிரகநிலை மாற்றம் இந்த துலாம் ராசிக்கு என்ன சொல்ல போகிறது, நாளை சொல்ல வேண்டிய ஒற்றை மந்திரம், இதனால் உங்களுடைய வாழ்க்கையில மாறப்போகின்ற மாற்றங்கள், இதைத்தான் இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். இதுவரை துலாம் ராசியில சனி பகவானால் ஏற்பட்ட தாக்கங்கள். துலாம் ராசியினரை கடந்த 2 வருடங்களா சனி பகவானின் சோதனைகள் உங்களுடைய வாழ்க்கையில 3 முக்கிய திசைகள்ல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஒன்று, மன அழுத்த சோதனைகள். நம்பிக்கையாளர்கள் துரோகம் செஞ்சுட்டு போயிருப்பாங்க. அதனால அந்த ஒரு விஷயத்திலிருந்து உங்களால் இன்னும் வரைக்கும் வெளிவர முடியாமல் இருப்பீங்க. அடுத்ததாக குடும்பத்துல ஆதரவு குறைவாக இருக்கும். நீங்க எவ்வளவுதான் உழைத்தாலும், உங்களுடைய குடும்பத்துக்காக எவ்வளவு பணத்தை கொடுத்தாலும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. குடும்பத்துக்குள்ளேயே உங்களுக்கு எதிரிகள் போல நடந்து கொள்வாங்க. மனதில் காரணமே இல்லாம உருவான பயங்கள், அது வேலை விஷயத்துல பயமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய குடும்பத்திலேயோ உங்களுடைய காதல் உறவிலேயோ உங்களுடைய திருமணமான நபர்களிடமோ யாரிடமாவது இந்த துலாம் ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மனதில் காரணமே இல்லாம ஏதாவது ஒரு பயம், ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து அது நடக்குமா நடக்காம போயிருமா அப்படிங்கிற ஒரு விஷயமானது உங்களுடைய மனதிற்குள் இருந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அடுத்ததாக உறவுகள்ல தகர்க்கப்படும் ஒரு நிலைமையானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இரண்டாவதாக பண நிலையில ஒரு தடைகள் ஏற்படும். கிடைக்க வேண்டிய பணமானது உங்க கைக்கு வந்து சேராது. வேலை உயர்வு போய் கிடைத்ததே உங்களுடைய வாழ்க்கையில வேலை உயர்வு அப்படிங்கிறதே கிடைக்கவே கிடைக்காது, தள்ளி போய்கிட்டே இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைத்தும் அது நடக்காமல் போகும். வாய்ப்புகள் உருவாகும், ஆனால் அதை பயன்படுத்திக்க தெரியாமல் இருப்பீங்க. பயன்படுத்தினாலும் அதில் ஏதாவது ஒரு தோல்வி ஏற்படும். இது உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கடன், அழுத்தம், செலவு இது அனைத்தும் உங்களுடைய வாழ்வில அதிகரித்து கொண்டே இருக்கும். எதிர்பார்த்தது நடக்காமல் போகும். முயற்சி செய்தால் பலன் இல்லாமல் போவது, யாரையும் நம்பினால் ஏமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பது, விரும்பிய வாழ்க்கை உங்களுக்கு ஓரமாய் போயிருக்கும் போல ஒரு உணர்வானது உங்களுக்கு ஏற்படுவது, இவை அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதற்கான காரணம் என்னன்னு நீங்களே யோசிச்சு பார்ப்பீங்க. சனி உங்களை தண்டிக்கவில்லை, சனி உங்களை ஏமாற்றி செதுக்கி இருக்கு. சோதனை முடிந்து வாழ்க்கையின் உச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு காலமானது உங்களுடைய வாழ்க்கையில வந்துவிட்டது. எனவே இதுக்கப்புறம் நாளைய நாள் இந்த துலாம் ராசிக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? உங்களுடைய மனமானது ஒரு உறுதியான அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பல நாட்களாக சோர்வாக இருந்த மனமானது நாளை முதல் துடிப்பாகும். மறைந்திருந்த அதிர்ஷ்டமானது செயல்படும். காலத்துக்கு காலம் தாமதமாக இருந்த வேலைகள் திடீர்னு முன்னேறும். குடும்பத்தில் சாந்தமானது பிறக்கும். சண்டை, கருத்து வேறுபாடு, தவறான புரிதல்கள் மெல்ல குறைய ஆரம்பிக்கும். கையில் வரவேண்டிய பண விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றம். கிடைக்காத பணமானது கிடைத்து திட்டமிட்ட விஷயங்கள் நகர ஆரம்பிக்கும். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் நாளை நகரும். பிப்ரவரி 15 மகா சிவராத்திரியின் ஒரு மாபெரும் சக்தி. ஏன் இந்த மகா சிவராத்திரி துலாம் ராசிக்கு சிறப்பானது தெரியுமா? ஏன் அப்படின்னா சூரியன், சனி, ராகு, கேது சேர்ந்து உங்களுடைய கர்ம பரிகார கோணத்தை திறக்கிறது. சிவசக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்று நீங்க சொல்வது கர்மத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி கொண்ட ஒரு நேரமாகவும் இருக்கும்.
எனவே இந்த மகா சிவராத்திரியில உங்களுடைய ஆசைகள் நிறைவேறி மனக்கசப்புகள் கழிந்து பழைய கர்மாக்கள் சுத்தமாகும், புதிய வாழ்க்கை உங்களுக்குள்ள துவங்கும். இது அனைத்தும் நாளைய நாளில் நடக்கும். நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு துலாம் ராசியின் கிரகநிலை மாற்றங்கள் நாளை எப்படி அமையும் தெரியுமா? சுக்கிரன் உச்ச நிலைக்கு செல்ல போகிற ஒரு அனுகூலம், பண விஷயங்கள் அனைத்திலும் ஒரு முன்னேற்றுதல், உறவுகளில் ஒரு சரியான ஒரு புரிதலானது ஏற்படும், உடல்ல ஒரு உற்சாகமானது உருவாகும். அடுத்ததாக சனி கேது இணைந்த ஒரு பரிகார பவனுக்கான ஒரு திறப்பு, பாவங்கள் அனைத்தும் கழியும், துரோகம் செய்தவர்கள் வாழ்க்கையிலிருந்து விலகுவார்கள், நல்லவர்கள் மீண்டும் உங்களை தேடி நெருங்கி வருவார்கள். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் நாளைய நாளில் நடக்கும். அடுத்ததாக சந்திரன் அதனுடன் சூரியனுடைய சேர்க்கை, இது ரெண்டும் சேரும் பொழுது ஒரு பயனானது உருவாகும். உங்களுடைய மனதில் புதிதான தைரியமானது பிறக்கும். கடந்த 2 வருடங்களில் இல்லாத ஒரு புதிய ஒரு ஸ்டார்ட், ஒரு புதிய ஒரு நாளை உங்களால் ஆரம்பிக்க முடியும். இது உங்களுடைய வாழ்வில் நாளை நிச்சயமாக நடக்கும். அடுத்ததாக நாளை துலாம் ராசியில சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க நாளை சொல்லி பாருங்க. துலாம் ராசிக்கான சனி பரிகார ஒரு மந்திரமாக இருக்கும். நமசிவாய நமக, இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நாளை நீங்கள் கூறும் பொழுது துலாம் ராசியுடைய வாழ்க்கையில சனியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். இது கர்மத்தை கழிக்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரு மந்திரமாக இருக்கும். இது மனதை வலுப்படுத்தும். மனதில் இருக்கக்கூடிய காயங்கள், மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் அனைத்தையும் நீக்கி உங்களுடைய மனதை இன்னும் ஆழமாக்கும், இன்னும் அழகாக்கி எந்த ஒரு முடிவையும் உங்களால் தெளிவாக எடுக்க வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக இந்த ஒரு மந்திரமானது இருக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும்? பெரியவர்கள் 108 முறைகள், பணியில் இருப்பவர்கள் 51 முறைகளும், குடும்ப பெண்கள் 21 முறைகள். நேரம் இரவு 8:30க்கு பிறகு. இதோட நிலை வந்து என்ன தெரியுமா? தரையில் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டுதான் இந்த ஒரு மந்திரத்தை நாளை நீங்கள் கூற வேண்டும். சொல்லும் பொழுது மனதில் நீங்கள் நினைக்க வேண்டியது, எனது வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்களை நீக்கு, எனது மனதை திறந்து வை, எனது குடும்பத்துக்கு ஒரு சாந்தி அருளக்கூடு. இதுதான் உங்களுடைய மனதிற்குள் நீங்கள் சொல்ல வேண்டும். இதனை மட்டும் நீங்கள் சொல்லி நாளை இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் நடக்கும். இந்த மந்திர ஜபத்திற்கு பிறகு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம், ஒரு தீபம் ஏற்றி சிவபெருமானுக்கு நீங்கள் வைக்க வேண்டும். அது எண்ணெய் தீபமாக இருக்க வேண்டும். நெய் இல்லைனா ஜென்ம எண்ணெய், இந்த ஒரு எண்ணெய் தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். இதனுடைய வழியானது கிழக்கு அல்லது வடக்கு திசையை பார்த்து நீங்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவது உங்களுக்கு சிறப்பு. அடுத்ததாக ஒரு கருப்பு திலம் இல்லைன்னா அதை தீபத்துக்கு முன்னாடி வைக்க வேண்டும். இது சனியோட திஷ்டியை வந்து குறைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்ததாக ஒரே ஒரு குவளை தண்ணீர், இதை சிவனுக்கு முன்பாக நீங்கள் வைக்கலாம். இது கர்மத்தை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எனவே இதையெல்லாம் செய்து முடித்துவிட்டு ஜெபமும் முடிந்ததுக்கப்புறம் அந்த ஒரு தண்ணீரை உங்களுடைய வீட்டோட வாசல்ல நீங்கள் தெளித்து விடுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிழல்களை விலக்கி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் விலக்கிவிடும். வீட்டிற்குள் எந்த விதமான கெட்ட சக்தியையும் வராமல் பாதுகாத்து கொள்ளும். எனவே இதனை நீங்கள் நாளை செய்ய வேண்டும். நாளைய நாள் துலாம் ராசிக்கு ஒரு புதிய துவக்கம். நாளை மகா சிவராத்திரி.
இதனுடன் கிரகநிலை, அதனுடன் சனி பரிகாரம், இந்த மூன்றும் சேர்ந்து துலாம் ராசியினருடைய வாழ்க்கையை சுத்தமாக்கி அது மட்டுமல்லாமல் மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக நிச்சயமாக மாற்றிவிடும். எனவே நாளைய நாள் இந்த மந்திர ஜபம் உங்களுடைய வாழ்க்கையை கஷ்டத்திலிருந்து வரமாக மாற்றும், துயரத்திலிருந்து நிம்மதியை தேடி கொடுக்கும், தடையிலிருந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் நாளைய நாளில் நிச்சயமாக ஏற்படும். எனவே இந்த ஒரு நாளைய நாளை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படும். எனவே நாளை நீங்கள் பார்த்துவிட்டு கூறுங்கள், இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கா இல்லையா அப்படிங்கிறது. அது மட்டும் அல்லாமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் கமெண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதே நினைவுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். இதில் ஏதேனும் உங்களுக்கு குறைகளோ இல்லைன்னா ஏதேனும் சந்தேகங்களோ இருந்தால் கமெண்ட் வாயிலாக கேளுங்கள், அதையும் நான் உங்களிடம் நிறைவேற்றி வைக்கிறேன். மறக்காமல் நம்முடைய சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.